அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மது ஒழிப்பு மாநாடை தொட்டு நாங்கள் வந்து ஒரு கேம்பெயின் பண்ண ஆரம்பித்தோம். அது வந்து ஒரு ஆளும் அரசுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி வந்து உருவாக்குச்சு. ஆக்சுவலாக
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வெளியே வரத்துக்குள்ளே ஒரு மீடியா வந்து என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுச்சுன்னா, அவர் வந்து ஒரு அடிமையாயிட்டாரு, திருப்பி வந்து திமுக கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு. அன்னைக்கு என்னை பார்த்து கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து, உங்களுக்கு 2% தான் இருக்குது, ஆட்சியிலும் பங்கு வந்து கேட்கறதுக்கு உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கா?
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு?
மக்கள் 47-50% கொடுத்து நம்மளை வந்து 150 தொகுதி ஜெயிக்க வைக்கிறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அப்போ 20-25% திமுகக்கு எப்பயுமே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
படி
20-25%, 20-25%, 20-25%.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அப்போ 25% இருக்கிற திமுகக்கு இந்த 15% இல்லாம ஜெயிக்க முடியாது.
எப்படி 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 எப்படி?
திரு உதயநிதி அவர்களை எந்த அலைன்ஸ் இல்லாம தனித்து போட்டிட்டு அவரோட பிரச்சாரம் மூலியமா 125 தொகுதி தாண்ட சொல்லுங்க பார்ப்போம். நீங்க ஜெயிச்ச பிறகு நாங்க பெரிய கட்சி, நீங்க சொன்ன சின்ன கட்சின்னு வந்து சொல்லக்கூடிய மனப்பான்மை தான் நான் தவறுன்னு வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன் ஆரம்பத்துல இருந்து.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
விசிகேக்கு 10% ஓட் பேங்க் இருக்கு. இதுதான் என்னோட மாவட்ட செயலர் மீட்டிங்ல நான் கிளைம் பண்றேன். நீங்க நிமிர்ந்து நில்லுங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்ல, அப்படிதானே சொல்லிருக்காரு இப்போ டெப்டி சீஃப் மினிஸ்டரும். இது மக்களாட்சி தானே, மக்களால தேர்ந்தெடுக்கப்படுற ஆட்சி தானே, இது கூட தெரியல உங்களுக்குன்னு தானே கேக்குறாரு.
அந்த ஆளுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறார், அந்த ஆளுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறார், அந்த ஆளுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறார். நீங்க அந்த பொறுப்புல இருக்கவங்க பதில் சொல்ல இப்படி ஒரு பதில் சொல்லாமாங்கிறது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
குடும்ப அரசியலுடைய நீட்சினா அது திரு விஜய்க்கும் பொருந்தும், திரு ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பொருந்தும்ல. திரு ஆதவ அர்ஜுனா, உங்களுடைய மாமனாருடைய சப்போர்ட்ல நீங்க வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறுகிறீர்கள், நீங்க இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வர முடியுது.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
தொழில்ல நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்க, தொழில்ல பிரபலியம் அடைகிறீங்க, தொழில்ல விஜய் பணம் சம்பாதிக்கிறாரு, தொழில்ல விஜய் பிரபலியம் அடைகிறாரு, அதை மூலதனமாக ஆக்கணும்னு அரசியலுக்கு உள்ளே வருகிறார்கள்.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
உதயநிதிக்கும் பொருந்தும்.
இல்ல இல்ல.